ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே ரொம்ப டேஸ்டியாக கிறிஸ்பியாக பொட்டேட்டோ சிப்ஸ் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். கடையில் அதிகம் விலை கொடுத்து வாங்காமல் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பொட்டேட்டோ சிப்ஸ் நல்லா கிறிஸ்பியாக எப்படி செய்கிறதுன்னு உண்டான டிப்ஸ் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நான் இன்றைக்கி அரை கிலோ உருளைக்கிழங்கு தோலெல்லாம் நீக்கிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். முதல்ல இதைய ரவுண்ட் ரவுண்டாக மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பஜ்ஜி சீவுறதில் வச்சு கூட நல்ல மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவுண்ட் ரவுண்டாக சீவின உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே 4லேருந்து 5 சேர்த்தி வச்சு வச்சு நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் இது இப்படியே சிப்ஸ் போடுறதுனாலும் போடலாம் ரவுண்ட் ரவுண்டாக, இல்லை நீட்டு நீட்டமாக குச்சி சிப்ஸ் போல் போடுறதுனாலும் போடலாம். நான் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல மெல்லிஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன்னு. அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு நல்லா வரும். இந்த கட் பண்ணின உருளைக்கிழங்க கடாய் நரைச்சி தண்ணி வச்சு அதில் போட்டுடலாம். எல்லா உருளைக்கிழங்குமே கட் பண்ணி கட் பண்ணி தண்ணியில் போட்டுடுவோம். அப்போ தான் உருளைக்கிழங்கு கலர் மாறாமல் இருக்கும். நான் பாருங்கள் எல்லா உருளைக்கிழங்கையுமே கட் பண்ணி போட்டுட்டு இந்த உருளைக்கிழங்கை தண்ணியிலையே நல்லா கழுவி எடுத்துக்கணும். உருளைக்கிழங்குல இருக்கிற அந்த ஸ்டார்ச் கண்டென்ட் வந்துட்டு நல்லா ரிலீஸ் ஆகிடணும். இந்த உருளைக்கிழங்கை கழுவி எடுத்துட்டோம் அப்படின்னா கீழே நல்லா ஸ்டார்ச் வந்து தேங்கி நிற்கும். அது பார்த்தாவே நமக்கு தெரியும். ஒரு 5 நிமிஷம் நான் இது போல் நல்லா இந்த உருளைக்கிழங்கை கழுவி எடுத்திருக்கேன். இதை ஸ்டெயினரில் நல்லா ஸ்டெயின் பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்குல தண்ணி எதுவும் இருக்கக்கூடாது. தண்ணி இருந்துச்சு அப்படின்னா கிறிஸ்பியாக வராது, எண்ணெயும் ஜாஸ்தியாக குடிக்கும். எல்லா உருளைக்கிழங்கையுமே இது போல் ஸ்டெயினரில் ஒரு 5 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். தண்ணி எல்லாமே நல்லா ட்ரெயின் ஆகிட்டு வந்துடட்டும். இப்போ உருளைக்கிழங்கை இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு பாருங்கள், கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்குது. உருளைக்கிழங்கு எந்த அளவுக்கு நம்ம எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போடுறேன். கார்ன்ஃப்ளவர் போடும்போது மசாலா உதிராமல் உருளைக்கிழங்குலேயே ஒட்டியிருக்கும். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கிறேன். அரிசி மாவு சேர்த்தும் போது உருளைக்கிழங்கு நல்லா கிறிஸ்பியாக வரும். இது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1.5 டீஸ்பூன் கரம் மசாலா தூள். இது எல்லாமே ஃப்ளேவருக்காக தான். இது கூடவே 1/4 டீஸ்பூன் ரெட் ஃபுட் கலர், தேவையான அளவுக்கு உப்பு. ரெட் ஃபுட் கலர் வந்து நம்மளோட சாய்ஸ் தான், உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம்.
இப்போவே கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடாகிறதுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறமா மசாலாவை கலக்க ஆரம்பிச்சிடலாம். இம்பார்ட்டண்ட்டான டிப் என்னென்னா, உருளைக்கிழங்க மசாலாவோட சேர்த்தி நல்லா உதிரி உதிரியாக கலந்துட்டுக்குங்க. தண்ணி தொளிக்காதீங்க. உருளைக்கிழங்குலேருந்து ரிலீஸ் ஆகிற தண்ணியிலேயே மசாலா நல்லா ஒட்டிக்கும். எல்லா மசாலாவுமே உருளைக்கிழங்கு நல்லா படுற மாதிரி நல்லா தூக்கி விட்டு நல்லா உதிரி விட்டு உதிரி விட்டு நல்லா கலந்துட்டுக்குங்க. மசாலா எல்லாமே உருளைக்கிழங்குல நல்லா கோட் ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். உருளைக்கிழங்க நல்லா உதிரி விட்டு போடுங்க. அப்போ தான் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். ஒரு 2 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் நல்லா முருக விட்டுறலாம். அதுக்கப்புறமா கரண்டி வச்சு இன்னொரு பக்கமாக திரும்ப விட்டுட்டு திரும்பவுமே டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறமா கரண்டி வச்சு நல்லா உதிரி விட்டு உதிரி விட்டு எடுத்துகிட்டே இருந்தோம் அப்படின்னா தான் உருளைக்கிழங்கு ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நல்லா மொறு மொறுன்னு வரும். நான் காமிச்சிருக்கிறது போலவே நீங்கள் சிப்ஸை எடுத்து ஜல்லி கரண்டியில் நல்லா உதிரி உதிரியாக உதிரி உதிரியாக இதே போல் போடுங்க. அப்போ தான் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒவ்வொரு பீஸுமே நல்லா மொறுமொறுன்னு வரும். நான் இந்த வீடியோவில் சொல்கிற இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உருளைக்கிழங்கு நல்லா முருகிருச்சுன்னு எப்படி தெரியணும் அப்படின்னா, கரண்டியில் நல்லா கலந்துட கலந்துடவே உருளைக்கிழங்கு எண்ணெயிலேருந்து பிரிஞ்சு வர்றது போல் இருக்கும். நல்ல ஒரு மொறுமொறுப்பு சவுண்டு வரும். அப்போது சிப்ஸு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். உருளைக்கிழங்கு நல்லா வறுப்பட்ட உடனே எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்துடணும். இன்னொரு பெரிய ஜல்லடை கரண்டியில் நான் இதை போட்டுடுவேன். எக்ஸஸாக இருக்கிற ஆயில் வந்துட்டு ட்ரெயின் ஆகிடும். இது போல் கடாயில் இருக்கிற எல்லா சிப்ஸையுமே நான் எடுத்து இது போல் ஃபில்டரில் போட்டுட்டு எண்ணெயை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறேன். இந்த சிப்ஸை டிஷ்யூ பேப்பரில் போட்டுடலாம். இது போல் எல்லா சிப்ஸையுமே நான் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்க போகிறேன். கடைசியாக கொஞ்சமாக கருவேப்பிலையும் வறுத்தெடுத்து போட்டுடலாம். அவ்வளோதான். வீட்டிலையே பேக்கரியில் கிடைக்கிறது போலவே நல்ல மொறு மொறுன்னு உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸ் வச்சு உருளைக்கிழங்கு சிப்ஸை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.